எல்லாம் வரல எம்பெருமான் கருப்பசாமியுடைய அருள் பெரும் கருணை ஆனந்தமாக அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியுடைய புண்ணியமான அருள் சக்தியை நோக்கி இங்கே இந்த பௌர்ணமி நன்னாளில் கூடி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது ஐயன் கருப்பசாமியுடைய கருணை மிகுந்த அருள் சக்தியை உலகமெங்கும் பார்த்து கொண்டு தியானத்தை கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் சாமியினுடைய அருள் கருணை கிடைத்து உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறி நீங்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி என்னாலும் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் மனிதன் வாழ்த்துவதற்கு எண்ணம் வேண்டும் வாழ்வதற்கு ஆசை வேண்டும் வாழ்வதற்கு ஆசை மட்டும் இருந்தால் பொருள் குவியும் புகழ் குவியும் ஆனால் எண்ணம் இருந்தால் புண்ணியம் சேரும் பிறவி பயன் தேரும் தான் எண்ணங்களில் இறைவனை காண்பவன்தான் மனிதன் நம்ம எண்ணங்களுக்குள்ளேயே நம்முடைய ஆன்மாவினுடைய உந்தல்கள் இருக்கிறது அதே போல நம்முடைய மனதின் ஆழத்தில் இருக்கின்ற உள் இயல்புகள் அந்த உள் இயல்புகளுக்குள்ள நாம் பரிசுத்தமாக இருக்கணும்னு நினைக்கணும்னா நாம் நினைத்து உள் சுத்தமாக வைத்துக்கொள்ள முடியாது ஏனென்றால் உள்மனம் என்பது சுத்தமானது தான் அது மனிதனால் சுத்தப்படுத்த முடியாது மனிதனால் சுத்தப்படுத்தக்கூடிய மனம் நல்மனம் புறமணம் நல்மனம் என்பது என்னங்கன்னா அறிவும் மனசும் சேர்ந்தது புறமணம் என்பது என்னங்கன்னா உணர்ச்சியும் மனசும் சேர்ந்தது ஒருவரை பற்றி எடுத்த உடனேயே நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குவது தான் கெட்ட அபிப்பிராயத்தை உருவாக்குவதும் தான் இந்த இரண்டுக்கு இடையில் நடுநிலையை தவறாமல் இருந்து ஒரு தீர்மானத்தை கொடுப்பதற்கு பேர் தான் நல்மனம் அந்த நல்மனம் எடுத்த முடிவு சர்தானா என்பதை நடைமுறைப்படுத்தி விளக்கப்படுத்துகிற ஒரு ஆற்றல் தான் நம்முடைய உள்மனம் ஆக மனம் ஒன்றாக இருந்தாலும் இயங்கும் தன்மையிலே மூன்று விதங்கள் இருக்கின்றன இந்த மூன்று விதங்களிலே மிகவும் சுத்தமானது ஆழ்மனம் என்னும் உள்மனம் உள்மனம் ஒருபொழுதும் யாராலும் கெடுக்கக்கூடாதது கெடுக்க முடியாதது ஆனால் உள்மனதிலும் கூட சில பதிவுகள் மனிதனுக்கு ஏற்படும் அது எப்படி ஏற்படும் சொன்னால் முதல்ல உணர்ச்சியால் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை சிந்திப்பான் நினந்திரம் அறிவால் சிந்திப்பான் அதையே போட்டு ஆழ்ந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதை பற்றியே சிந்தித்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதை பற்றியே பேசி கொண்டிருக்கும் பொழுது மெல்ல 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 இறங்கி நம்முடைய சுத்தமான உள் மனதில் அதுவும் போய் ஒரு எழுத்தாக பதிஞ்சிடும் அது போய் ஒரு எழுத்தாக பதிஞ்ச உடனே நம்மளை வந்து அந்த எழு அந்த பதிவு இருக்க நம்மளை இயக்கும் நம்மளை நடைமுறைப்படுத்தும் நம்மளுக்கு அன்னைக்கு கொண்டு நடந்துச்ச அன்னை கொண்டு சிந்திச்சம அன்னை கொண்டு இருந்துச்சே இப்படிப்பட்ட ஒரு உள் ஆற்றல் மனிதனை வந்து இயக்கி அவன் நடைமுறையை மாற்றும் இந்த மாற்றமெல்லாம் தர்மத்துக்கு மீறி இருக்கக்கூடாது என்று நினைத்துத்தான் நம்முடைய மகான்கள் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் யோகியர்கள் இவைகளெல்லாம் சேர்ந்து தியானம் தவம் இப்படிப்பட்ட நல்வழிகளை உருவாக்கி ஆழ்ந்த மனதுக்குள் இறை சக்தியவும் புண்ணியங்களையும் தர்மங்களையும் நீ பதிவு செய்துவிட்டால் உன்னுடைய உள்மரம் இயங்குகிற பொழுதெல்லாம் நீ தர்மத்தின்படி நடக்க உன் உள்ளம் தோன்றும் உன் நடைமுறை புரிதப்படும் ஆகையினால் நீ ஒவ்வொரு நாளும் தியானம் கொள் ஒவ்வொரு நாளும் தவம் கொள் அந்த தவம் கொள்ளுகின்ற பொழுது உனக்கு வேண்டியவற்றை உன் மனதில் அல்லது ஒரு காகிதத்தில் கூட எனக்கு இந்தந்த விஷயம் நடக்கணும்னு நல்ல விஷயத்தை எழுதி பகவானுடைய பாதத்தில் வைத்து அதை தியானித்துக்கொள் கொள் உன்னுடைய ஆள் மனதுக்குள் அது ரெக்கார்டாகும் அந்த ஆழ்மனத்துக்குள்ளே ரெக்கார்ட் ஆகும்பொழுது அதை நடைமுறைப்படுத்தும் இந்த நடைமுறையினால் என்ன நடந்து விடும் அப்படி நம்ம கேட்போம் என்ன நடந்துடும் அது வந்து குருமகானுக்கு ஒரு மாதிரி நடக்கும் சீடர்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும் பக்தர்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும் குருமகான் வந்து பக்தர்களுக்கு தெய்வத்தை போல் சீடர்களுக்கு குருவாகவே இருப்பான் ஆனால் குரு ஒன்று தான் நடைமுறை தன்மைகளால் பல்வேறு நிலைகளிலே அவன் காட்சியளிக்கிறான் நடந்து கொள்கிறான் இதுதான் அதில் உள்ள உண்மை அந்த நன்முறைகளில் என்ன இருக்கிறது ஒரு பக்தன் எங்கேயோ இருந்து நினைத்த கண்ணீர் ஒடிக்கிறான் மனது இப்படி புண்படுத இறைவா சம்பந்தப்பட்ட குருவுடைய உணர்ச்சியில் அவனுடைய வேதனை அப்படி லைட்டாக தோடும் பக்தன் எங்கேயோ இருந்து வேதனைப்படுகிறான் அவனுடைய வேதனையினுடைய உந்தல் அந்த குருவனுடைய உணர்ச்சியை தோடும் யாரோ ஒருத்தன் நம்மளை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் நம்மகிட்ட பிரார்த்தனை செய்து இருக்கிறான் எப்படியோ நடந்துவிட்டதே என்னென்னு தெரியலையே குரு ஞான உடையவனாக இருந்தால் இன்னார் இந்த இடத்தில் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறான் என்பதை ஞான சக்தியால் தெரிந்து கொள்வான் குரு கூட ஒரு சமீப காலத்தில் மட்டும் ஒரு ஆன்மீக நெறிக்குள்ளே இருப்பவனாக இருந்தால் அவனுக்கு அவனுடைய வருத்த உணர்வு தக்குமே தவிர அது இந்த வருத்தம் தான் இன்னாருடைய வருத்தம் தான் அப்படிங்கிறத அவனால் என்ன செய்ய முடியாது தீர்மானிக்க முடியாது உடனே கடவுள்கிட்ட போய் புறம்புவான் பகவானே என்னை அறியாமலேயே எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறதே என்னை அறியாமலே ஒரு சோகம் இருக்கிறதே இந்த சோகத்தை தீர்ப்பாயப்பா அப்படி இவன் பிரார்த்தனை செய்வான் உடனே இறை சக்தியில் இவனுடைய மனதை அங்கே உடனே அந்த ஆண்டவன் என்றும் கருணை சக்தி இவனை அனுக்கரகம் முடிக்கிற பொழுது இவன் உடம்பு நடந்து அந்த உணர்ச்சி துயர உணர்ச்சி மாறும் அங்கே இருக்கக்கூடிய பக்தனும் ரிலீஃப் ஆயிடுவான் இந்த குருவும் ரிலீஃப் ஆயிடுவான் இதுதான் ஞானமாக ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எடுத்துக்காட்டு பிரம்மதேவனுடைய முதல் குழந்தைகள் நாலு பேர்கள் சரகாதி முனிவர்கள் அருமையான புனித நீராடி விட்டு தாத்தாவாகிய திருமால் மகாவிஷ்ணுவை பார்க்க வேண்டும் என்று வைகுண்டம் சென்றார்கள் அங்கே வாசலில் இரண்டு துவாரபாலகர் உட்காந்துருந்தாங்க துவாரப்பாலகர் யார் வாயிற் காவலர்கள் துவாரம் என்பது வாயில் என்னைய ஒரு துவாரத்தை போட்டுட்டின்னு சொல்கிறேன்ல அது வாசல் அதான் துவாரபாலகர் துவாரகின்னு பெருமாள் பேர் வச்சாரு தன்னுடைய இடத்துக்கு என்ன அர்த்தம் திறந்த வெளிப்பா துவாரகை என் உள்ள திறந்த வழி கள்ளமில்லை கபடம் இல்லை சூதில்லை வாதில்லை யார் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை பார்க்கலாம் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை அணுகி கொள்ளலாம்ங்கிறதுக்காகத்தான் கிருஷ்ணர் தன்னுடைய அரண்மனைக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் துவாரகை அப்படி பேர வச்சார் எவ்வளோ ஒரு அருமையான ஒரு திருநாமம் பார்த்தீங்களா அவருடைய உள்ளத்தை தன்னுடைய நாட்டுக்கே பேராக்கிட்டார் கிறிஸ்டர் அந்த மாதிரி அந்த துவார ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க சரகாதி முனிவர்களை அவனுக்கு தெரியாது நாங்கள் விஷ்ணுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி நாலு பேரும் வந்துருந்தாங்க அதனால் சாமியை இப்போ பார்க்க முடியாதுன்னா அந்த ரெண்டு பேர் நான் அவர்களுக்கு என்னடா பார்க்கக்கூடாதுன்னு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம் உடனே துவாரகையில் அந்த துவாரத்தில் ஒருத்தன் சொன்னால் பற்றத்து இருப்பான் பரந்தாமன் நீ யாரடா பேரன் என்று சொல்வதற்கு நான் அவனே சொந்தமில்ல பந்தவனோடு வைகுண்டத்தில் வந்து உட்காந்துருக்காரு திருமால் அப்படிப்பட்டவரை உங்கள் தாத்தான்னு சொல்லுத உனக்கு மட்டும் அப்படி உரிமையா அப்படின்னு அவன் கேட்டான் உடனே சொன்னான் அதுக்கு சனகாதி சொன்னார் அருமையான விஷயம் உடலால் பற்றில்லை உள்ளுணர்வால் புனித ஆன்மாவால் எனக்கு அவருக்கும் பந்தம் இருக்கிறது அந்த பிறவி பந்த ஞானத்தை அறிவாயாதி அப்படின்னு கேட்டார் அவனால் துவார பாலதால் பதில் சொல்ல முடியலை என்ன நீ எதிர்த்து பேசுகிறாய்னா கையில் இருந்த தண்டாயத்தை கொண்டு ஒருத்தரை அடிச்சிட்டான் சனகாதி முனிவர்களில் ஒருவனை அடித்து விட்டான் உள்ள திருமால் அன்னை மகாலட்சுமியோடு இருக்கும் பொழுது ஆ அப்படின்னு சத்தம் போட்டார் தலையை பிடிச்சார் சுவாமி என்ன தலையை பிடிக்கிறனா யாரோ ஒரு பக்தன் என் பேரனையோ என் பக்தனையோ ஒருத்தன் அடித்து விட்டான் அவன் மண்டையில் வலிக்கிறது என்ன அடித்ததாக இருக்குன்னாரு திருமால் இந்த வாசகத்தை இந்த நிகழ்வை நீங்கள் வந்து கவனிக்க வேண்டும் யாரோ ஒருவன் என் பக்தனை தலையில் அடித்து விட்டான் அப்படி சொன்னான் அது ஏன் தலை வலிக்குப்பா அப்படின்னு சொன்னார் உடனே வைகுண்ட கதவை திறந்தார் வெளியில் வந்து பார்த்தார் தன் பேரமார்கள் நாலு பேரும் நின்றாங்க நாலு அணைத்து அனைத்து கொண்டார் அப்போது அனைத்து விழுந்துள்ள துவாரகாவும் சொன்னான் சுவாமி உங்களுடைய உண்மையான பக்தர்கள் என்று எனக்கு தெரியாது என்னுடைய பணியோ இந்த வாசலை காப்பது நான் அடிச்சிட்டேன் என்னை நீங்கள் மன்னிக்கணும்னு சொன்னான் திருமால் சொன்னார் அருமையாக பகை கொண்டு நீ அடிக்கவில்லை வெறுப்போடு நீ செய்யவில்லை உன் கடமையாக நீ செய்துவிட்டாய் ஆனாலும் அடிபட்டவனோ தவம் பெற்றவன் ஐம்புலன்களையும் அடக்கி நற்பலன்களை நாதமாக்கி தவம் பெற்றவன் அவன் உடலில் பட்ட வலிக்கு உன் உடல் அதுக்கு எப்படி வேண்டுமானாலும் அதற்கு பரிகாரத்தை தேட வேண்டுமப்பா என்ன செய்ய போகிறாய் அடித்தது தவறல்லவா அப்படின்னு கேட்டான் எப்படி சுவாமின்னு நூறுத்தம் கேட்டான் அவன் தலையில் அடித்தது ஏன் தலை வலிக்கிடா அப்படின்னார் சுவாமி உங்களுடைய அங்கத்தில் அவன் ஒருவன் என்று எனக்கு தெரியாது அடித்ததை தப்பாக கருதாமல் எனக்கு பிரயாசத்தம் கொடுங்கன்னா ஒருவன் இரணியனாக பிறப்பாய் மற்றொருவா ராவணனாக பிறப்பாய் என்னை நேருக்கு நேர் எதிர்த்து போராடி வெற்றி கொண்டு உடனே மோட்சமடைவான் இரணியன் பலகாலம் எனக்கு மன இடைஞ்சல் கொடுத்து என்னுடைய வேதனையை அனுபவித்து என் கரங்களாலே இறப்பான் பேர் பெறவிச்சார் அந்த இரண்டு பாலகர்கள் தான் இரணியனாகவும் இராவணனாகவும் வந்து பிறந்த பக்தனை அடித்தது பகவானுக்கு தெரிந்தது போல ஒரு சீடனுக்கும் ஒரு பக்தனுக்கும் நிகழ்கின்ற நெஞ்ச உறுத்தல் ஒரு குருவுக்கு தெரியுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுத்தான் இந்த விஷயம் நம்ம கோயிலில் இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய உள்மனத்துக்குள்ளே என்ன வேதனை இருக்கோ அதை நம்ம இந்த ஸ்தலத்தில் எடுத்து வெளியே சொல்லி அவங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றி அவங்களுடைய உள்ள காயத்துக்கு மருந்து போட்டு அவங்களை நாம் புனிதப்படுத்திக்கிட்டு இருக்கோம் இங்கே புரியுதா அருணகிரிநாத சுவாமி பன்னீராயிரம் திருப்புகலை எம்பெருமான் முருகனுக்கு எழுதினார் அப்படி திருப்புகளை எழுதி ஆனந்தமாக பாடத்துக்காக வயலூருக்கு போகணும்னு சொன்னார் திருப்புகல் எழுததுக்கு முன்னால் முருகன் சொன்னார் அப்பா நீ வயலூருக்கு செல்வாயாகனு சொன்னார் அப்படியா சுவாமின்னு காட்டுக்குள்ளோடி நடந்து வந்தார் நடந்து வந்த உடனேயே அவருக்கு வயலூருக்கு போகணுங்கிற ஒரு எண்ணம் தோன்றிடுது விடிந்து பார்த்தா வயலூர் வயலூரில் வந்து அப்படி அதிக ஆதரவைப்படுத்த முருகன் வந்து அருணகிரி வா மகனே உன்னை நான் அழைத்தபடி வந்து விட்டாய் உனக்கு நான் வாக்கு தருகிறேன் என் வாக்கார் உலகமுய்ய திருப்புகளை நீ பாடுவாயாகனு சொல்லி வாக்கு கொடுத்தார் அருணகிரி திருப்புகள் பன்னிராயிரம் திருப்புகளை பாடினார் இந்த திருப்புகளை எல்லாம் பாடிவிட்டு அப்படி பாடிக்கொண்டே இருக்கிறத திருங்கானத்தை பெற்று அவருக்கு உள்மனதில் தோன்றுச்சு முருகா படிப்பறியாமல் உலகத்தின் ஞானத்தை புரியாமல் பற்றும் பாசமும் ஆசையும் பெரிதென்று நினைத்து உலகமெல்லா உலாவி உற்றதோர் பெருநோயை பெற்று வாழ்வா சாவா என்று துடித்து கொண்டு இருக்கின்ற பொழுது இரு கரங்களால் என்னை ஏந்தி பிடித்து இந்த உலகமே இரண்டு கரங்களும் குவித்து கும்பிடுகின்ற திருப்புகளை பாட வைத்தாயே என்பெறுவானே நான் ஞானத்தையும் சூட்சம சக்தியவும் கூடுவிட்டு கூடு பாய்கிற ஞானத்தை எனக்கு அனுபவிக்க வேண்டும் அதுக்கு நீ அறிவிக்க வேண்டும் அப்பா அப்படின்னு கேட்டார் அப்படி கேட்டு காட்டுப்பாயில் நடந்து போனார் கடுமையான இருட்டு இந்த இருட்டுக்குள்ள திசை தெரியவில்லையே முருகா நான் எப்படி உன் இடத்துக்கு வருவேன் அப்பொழுது கேட்டது விராலிமலையை மனதில் வைத்து கொண்டு வா அருணகிரி அப்படி சொன்னார் விராலிமலை விரலியர்கள் முருகப்பெருமானுக்கு அற்புதமாக ஆனந்தமாக ஒரு கோவிலை ஏற்றி வைத்த ஒரு இடம் ராணிமலைக்கு வருகிறேன் முருகா என்று சொல்லி காட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது பாதை தெரியல இருட்டாக இருந்துச்சு வேலவா நீந்தான் விடுவெளியாக வந்து எனக்கு விளக்கு கொடுக்க வேண்டும் ஐயனேன்னு சொன்னார் உடனே ஒருத்தர் சத்தம் கிடச்சி யாரடா அவன் ராத்திரி போல ஒருத்தன் புலம்பிக்கிட்டு இருக்கான் அந்த காட்டுக்குள்ளே யாரடா நீ இங்கே யார் வந்தானே அப்படின்னு கேட்டார் ஐயா நானோ வழி தெரியாமல் கதறுகிறேன் நீயோ ஆணவத்தார் என்னை பேசுகிறாய் நீ யாரப்பா ஆணவம் என்னடா ஆணவம் இந்த காட்டுக்கே ராஜா நான் தான் நான் ஒரு வேடன் வேட்டையாட வந்தேன் நான் வேட்டையாடி முடிக்கும் முன்னே இருட்டு வந்து விட்டது விழிந்த பின் போகலாம் என்று நினைக்கிறேன் உனக்கு என்ன வேண்டும் இப்பொழுதுனாரு நீ வேடனா காட்டுக்குள்ளே உனக்கு தெரியாத இடமே இருக்காத விராலிமலைக்கு போகணும் அப்படியா வா பேசிக்கிட்டே போகலாம் அப்புடின்னு போயாச்சு சூரியன் உதயமானது விராலிமலை தெரிந்தது கூட நிற்கிற வேடனை காணலை முருகா வழிகாட்டியாக வந்த வேலவா யாரப்பா எனக்கு தெரியவில்லை நான் அருணகிரி நான் தான் வேடனாக வந்து உனக்கு காட்சி அழைத்து வழிகாட்டினேனப்பா உனே ராஜிமலைக்கு போனார் வெற்றிவேல் முருகனுக்கு அப்படி சப்தமிட்டான் ஆனந்தமாக இறங்கினான் முருகா வழித்துணையாக வந்தாய் ஒளி இல்லை என்று ஏங்கினேன் என் விழித்துணையாகவும் வந்தாய் இனி நலிவுற்று நலமிழந்து கிடக்கின்ற இந்த மகனுக்கு நல்வழிகாட்டி ஞானத்தை கொடுத்து அற்புதமாக இந்த கூடுவிட்டு கூடுபாகின்ற சக்தியை எனக்கு தருவாயாக அப்பா அப்படின்னார் உடனே ஒரு சப்தம் ஆசிரியாக அருணகிரி நீ நினைக்கின்ற ஞானத்தை நான் தர நான் ஆயுத்தமாகிவிட்டேன் பிராணிமலைக்கு பின்பகத்திலே ஒரு சரிவும் குகையும் இருக்கிறது என்னை வா அப்ப முருகன் அவனை கூப்பிட்டு ஒரு வயோதியன் போல் அழைத்து அவருடைய காதுக்குள் சில சிந்தனைகளை சொன்னனர் காது சிந்தனையை சொன்னார்னா எப்படி அவர் காது குட சொன்ன நமக்கு எப்படி கிடச்சுனா அருணகிரி நமக்கு எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொன்னார் உலகம் முழுக்க தெரிந்து விட்டது அவர் சொன்ன வித்தகத்தை அப்படி அந்த ஞானத்தை அடைந்து கொண்டு முருகன் காட்டிய வழிகளிலே அந்த நல்ல வழிகளை அருணகிரி எடுத்துக்கிட்டு கூடுவிட்டு கூடு பாகிற மார்க்கத்தை அடைந்தார் அப்பொழுது ஒரே வார்த்தை தான் முருகன் சொன்னது அவருக்கு தெரிஞ்சுது என்ன தெரிஞ்சுது புறத்தை அடக்கி அகத்தை பார்த்தால் அகிலம் உன் கையில் உண்டப்பானார் ஒரே வார்த்தை தான் என்ன சொன்னார் புறத்தை அடக்கி அகத்தையை கண்டுவிட்டால் அகிலமெல்லாம் உன் கையில் தானப்பான்ட்டார் இந்த வார்த்தையை புரியாதவங்களும் உண்டு புரிஞ்சவங்களும் உண்டு புறத்தை அடக்கினா யாரை போய் எனக்கு உலகத்தை அடக்க முடியுமா முடியாது அகத்தையை காண வேண்டும் எங்கே பார்க்குறது அதுக்கு பிறகு ரொம்ப நாள் அவரே உட்காந்து உட்காந்து தொலாவி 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 பார்த்தார் வெளிமனதாக இருக்கக்கூடிய உணர்வுகளையும் சிந்தனைகளையும் உள்ளே அடக்கி அகத்துக்குள்ளே ஆண்டவனை அற்புதமாக பார்த்துவிட்டால் உள்ளத்துக்குள்ளே இருந்து இந்த உலகத்தெல்லாம் பார்த்துடலாம்ங்கிற ஞானத்தை அர்றகிரி அடைந்தார் அந்த அர்றகிரி அடைந்த அந்த தான் எல்லா ஞானிகளுக்கும் பாடம் புற உணர்வை அடக்கி புற மனதை சுருக்கி அகக்கண்களை திறந்து விட்டால் இந்த அகிலத்தை ஒரு இடத்துல இருந்தே என்ன செய்யலாம் பார்த்துக்கலாம் திருமுறர் சொன்னார் பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி பூஜைக்கு ஆயிரம் கோடி மலர்கள் இருக்கு ஈசனே அம்மா பராசக்தி பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி கெந்தமுன்னா வாசம் பூசைக்கு ஆயிரம் கோடி வாசம் உள்ள மலர்களெல்லாம் இருக்குது அந்த மலரெல்லாம் வாடிரும் அடுத்து சொல்றார் பூசனைக்கெந்தம் எந்தம் புனை மன்னர் மாகோடி யோசனைக்கு பஞ்சத்து ஒலி வந்து ஒரி செய்யும் நான் யோசிக்கும் பொழுது பஞ்சபூதத்து ஒரிகளெல்லாம் வந்து எனக்கு உரை செய்யும் மணி மந்திர ஞானம்தான் தேசம் காணும் திரிபுரையே எவ்வளோ அருமையா சொன்னார் பார்த்தீங்களா வாசமுள்ள மலர்களையெல்லாம் உன் பாதத்தில் சூடுனா எல்லாம் வாடி போயிருமா வாடாத மலர் ஒன்று உண்டு என்னிடம் அம்மா என்னைக்கும் வாடாத மலர் ஒன்று உண்டு ஆனால் அது உனக்கென்று வாடுகிற மலர் உன் அருள் வேணும் அருள் வேணும்னு சொல்லி என் மனம்ங்கிற மலர் வாடி போய் கிடக்கு அதை உன் மலர் பாதத்தில் வச்சிருத வாடாமல் பார்த்து கொடுத்தாயே அதான் மனம் என்னும் மலரை உன் பாதத்தில் வைத்தேன் அப்பொழுது வைக்கிற பொழுது யோசனைக்கு பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும் அப்படி நீயே தஞ்சம் என்று உன்னுடைய திருப்பாதத்தில் என் மனதை வைத்து விட்டேன் என்றார் நான் சிந்திக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய சப்தநாதங்கள் என்னுடைய செவியிலும் என் சிந்தையிலும் ஒலித்து கொண்டே இருக்கும்னு சொன்னான் ஞானத்தினுடைய துலா ஒலித்து கொண்டு இருக்கும் அதற்கு அடுத்து சொல்கிறார் அந்த பஞ்சபூத ஒலிகளெல்லாம் அனாகதமாய் ஒலித்து கொண்டு இருக்கிற பொழுது வாசமிலா மணி மந்திர யோகம்தான் வாசம்னா என்னது மணமா அப்படி ஒரு எண்ணம் இருக்குது ஆனால் இன்னொரு அர்த்தம் தமிழில் இருக்குது வாசம் வாசகம் என்பது வாசகம் என்றால் சொல் உள்ளே பஞ்சத்து ஒலிகள் பஞ்சபூத ஞான சக்திகள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வெளி வாய் என செய்யாது பேசாது அது மௌனமாகிவிடும் செவியிலே சிந்தனைகள் ஞானம் ஒரித்து கொண்டே இருக்கும் அதான் வாசமிலா மணி மந்திர யோகம்தான் மணினா குண்டலினி மந்திரம்னா இயக்கம் யோகம்னா நிஷ்டை அப்படி இருந்து விட்டால் தேசம் காணும் திரிபுர ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இந்த உலகத்தையே பார்த்திடலாம் ஞான கண்ணால் அதை திருமூலர் சொன்னார் அருணகிரிக்கு வடிவேல் முருகன் சொன்னாரு அதை அனுபவிச்சு வந்தாங்க இது எல்லாத்துக்கும் தேவை என்னது இருந்துச்சு மனசு மனம் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கண்டு குமரும் சில பேர்களுக்கு மனம் குளிரும் ஒருவனுக்கு குமிரும் இன்னொருத்தனுக்கு குளிரும் இன்னொருத்தனுக்கு சந்தேகம் ஏற்படும் இன்னொருத்தனுக்கு வந்து மனக்குழப்பம் ஏற்படும் ஏன் நம்ம அப்படி இல்லையே நீ உனக்கும் இந்த செல்வம் வழங்கப்படும் நீயும் பகவானுடைய பிள்ளை நீயும் இறைவனுடைய குழந்தை அந்த எண்ணமும் அந்த உள்ளமும் உங்ககிட்ட சுத்தமாக இருக்கணும் நீ ஏழு கொட்ட கள்ளமும் கபடமும் வச்சுக்கிட்டு நீ மண்ணும் தண்ணியும் குடிக்கணும்னு நினைக்க நான் தெளிஞ்ச தண்ணியாக குடிக்கணும்னு நினைக்க புரியுதா அதனால் மனதை தெளிவுபடுத்து மனதை தெளிவுபடுத்து மனிதனுக்கு சோதனை காலம் வருகிற பொழுது கடவுளவே சந்தேகப்படுவான் கடவுளை சந்தேகப்படுறவன் குருமார்களையே சந்தேகப்படுவான் தரக்குறைவாக நினைப்பான் அதெல்லாம் என்னது சோதனை காலம் மனிதனுடைய சோதனை காலம் போதாத காலம் இந்த காலங்களால் உணர்த்தப்பட்டு பக்குவப்பட்டு விட்டோம்னா கூட கடவுள்னு கும்பிடுவான் காணும் பொருளெல்லாம் நீ ஆனாய் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கம் நிறைந்திருக்கும் நினைந்திருக்கும் பரஞ்சோதியை ஆகிவிட்டாய் அப்படிங்கிற பரந்த நோக்கத்துக்கு வந்துடுவான் இந்த ரெண்டையும் கொடுத்தது என்னது புற மனசு புற மனசு அந்த மனது அப்படி தவறான வழிகளில் போகும்போது டக்குன்னு மூக்கு நஞ்சரை பிடிச்சி இழுத்து ஏய் நீ போகிறது தப்பு பகவானை நினை குருவை துதி நமக்கு வழிகாட்டியாக இருந்தவன் நம்மளை வாழ வைத்தவன் ஒரு நாள் ஏனும் இருளில் ஒளியேற்றி நம்மளை கண் விழிக்கச் செய்தவன் ஆகினால் போதாத காலத்தில் உன் குழம்புது மனமே நீ அந்த பாதையில் போகாத ஏன் பாதையில் வா அப்படி சொல்லி இழுக்க தெரிஞ்சுக்கிடணும் பக்தனுக்கு மனம் எங்கெங்கே போனாலும் படித்துக்கிட்டு இருக்கும்போது புஸ்தம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மனது வேற யாரும் சிந்திக்கும் அந்த படிப்பு மண்டல புஸ்தம் இப்படியே இருக்கும் கற்பனை வேறு எங்கேயும் இருக்கும் கண்ணுக்கு இனிய கண்டு மனதை காட்டிலே அலைய விட்டு பண்ணிடும் பூஜையினால் தோடி பயன் ஒன்றும் அடி கண்ணுக்கு காட்சி ஐயா கருப்புசாமிமா உள்ளோம் சினிமா தேட்டர் அணிக்கும் நல்ல படம் போட்டிருக்கான் அருமையாக இருக்கும் அதை பார்க்கணும் அப்படி இருப்பான் அப்போ கண் பார்த்தது கருத்து இங்கே இல்லை கண்ணும் கருத்துமாக இருடு பெரியோர்கள் சொன்னார்கள் கண்ணையும் கருத்தையும் ஒன்றென கருது அப்படி உள்ளத்தையும் உன்னுடைய மனதையும் தெளிவான வழியில் வச்சு ஆண்டவனையும் தஞ்சவன் ஒருநிலைப்படுகிற பொழுது மனசு டக்குனு அங்கே போதா ம் படிக்கணும் வா அப்படி சொல்லி எழுத்து கொடுத்து வைக்கணும் அதை மாதிரி புத்தகத்தில் வைத்தது போல் உன் உள்ளத்தை குருவின் மீது வை இறைவன் மீது வை அரைப்பாய விடாதே மனதை தெளிவுபடுத்து எந்த குற்றத்தையும் எப்பேற்பட்ட விஷயத்தையும் மன்னிக்கும் தான் இறைவன் உண்மையா இல்லையா அவன்தான் ஒரு குரு அதற்கு மேல் ஒருவனுக்கு தண்டனை கிடைக்குன்னா அது அவன் விதி என்று தான் உணர வேண்டும் அதுக்கு விளக்கம் யாராலும் சொல்ல இயலாது ஆகையினால் எல்லோருடைய மனதையும் ஆண்டவனுக்கு பறிகொடுப்போம் எல்லோருடைய மனதிலும் இறைவனை நிறைவேற்றுவோம் உள்ளமாற வாழ்வோம் கள்ளவில்லாமல் இருப்போம் மாசில்லாத மனதுக்குள் ஈசனை என்றும் குடியேற்றி நம் ஐயன் கர்ப்பசாமியோட அருள்வாக்கை தொடங்குவோம் வாழ்க வணக்கம்